திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாற்றினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஓவின கருங்கலம் பொங்கு தாமரை கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவின கருங்கலம் நாவின கருங்கலம் நமச்சிவாயவே. காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பதேன் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்விப்பது நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
நம்புவார் நமர் நாவின் நவிற்றினால் வம்பு நான் மல வார்மகுப்பது செம்பண்ணார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொளி நினைவிலும் எனக்கு வந்தெய்து நின்மலன் கனைகடல் வையகம் தொழுகருக்குடி அனலறி ஆடுமம் அடிகள் காண்மினே. திருச்சிற்றம்பலம். திரு கருக்குடி எனும் அந்த மருதாநல்லூர் ஸ்தலமானது மர கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மன்னார்குடி சாலையில் உள்ளது. இங்கே வந்து ராமபிரான் வந்து இங்கே பூஜை செய்து வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. இங்கே ராமபிரான் வந்து சிவபூஜை பண்ணணுங்கிறதுனால ஆஞ்சநேயரை விட்டு காசிக்கு போய் சிவலிங்கம் கொண்டு சொல்லியிருக்காராம். காசிக்கு போன ஆஞ்சநேயர் கொண்டு வரதுக்கு காலதாமதம் எடுத்தது.
சுவாமியை ராமரே கையால் பிடிச்சி இங்கே பூஜை பண்ணியிருக்கார். சுவாமி வந்து சுயம்புமூர்த்தி, மேலே கவச்சம் சாத்தி தான் அபிஷேகம் நடக்கும். ஆஞ்சநேயர் பூஜை பண்ண பிறகு பெரிய லிங்கமாக கொண்டு வந்துட்டார். அது சுவாமிக்கு இடதுபுறமாக அனுமந்தலிங்கம் அப்படின்னு சொல்லி தனியாக இருக்குது. இங்கே சுவாமிக்கு வந்து மூணு பேர் சொல்கிறாங்க. ஒன்று சமஸ்கிருத பேர் வந்து சர்க்குணலிங்கேஸ்வரர். சர்க்குணம் ராஜா தான் அந்த கோயிலை கட்டினதை வரலாறு குறிப்பிடு குறிப்பிடுகிறது. அடுத்து பிரம்மா வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கார். இன்னொரு பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரர். கருக்குடிநாதருங்கிறது திரு கருக்குடின்னு பேர், இந்த ஊர் பேர். பெயர் காரணமாக இந்த ஊர் வந்து திரு கருக்குடிநாதர் தமிழ் பேர். அம்பாள் அதேமாரி அத்வைத நாயகின்னு பேர் அம்பாளுக்கு. அத்வைத நாயகி, கல்யாணி அம்பாள், சர்வலங்கார நாயகின்னு அம்பாளுக்கு மூணு பேர். அம்பாள் வந்து இங்கே என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, சுவாமிக்கு வலதுபுறமாக கிழக்கு பார்த்து இருக்கிறது இங்கே விசேஷம். இங்கே கல்யாண பிரார்த்தனைக்கெல்லாம் இங்கே வந்து அம்பாளை வழிபட்டு வேண்டிக்கலாம். அதேமாரி வாஸ்து முருகனும் இங்கே விசேஷம். பின்னாடி உள்ள வள்ளி தெய்வானை முருகன், வாஸ்து முருகன் சொல்லி இங்கே இது பண்ணிகிட்டு இருக்கோம். அது செவ்வாய்க்கிழமையில் ஈசானபாதத்துலேருந்து அந்த வீட்டிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே பூஜை பண்ணுறது. மண் எந்த வீட்டில் எந்த குறை இருந்தாலும் இங்கே நிவர்த்தி ஆகும். வீடு கட்டுறதுக்கும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த முருகனோட மயில் வாகனம் வந்து இங்கே பூமியை பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது பூமியை பார்த்த மாதிரி இருக்கும். வாஸ்துக்கும் இங்கே வேண்டிக்கிறது உண்டு. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஸ்தலம். ரொம்ப பழமையான கோவில். இரண்டு கால பூஜை நடக்கிறது. காலையில் எட்டுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கும். சாயங்காலம் வந்து எல்லாம் அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் நடக்கிறது. அது ஏனாதி நாயனாருங்கிறது இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஏனாதி நாயனார் பிறந்து அவதரித்து முக்தி அடைந்த ஸ்தலம். கற்பகாம்பாள் சமேத பிரம்மபுரீஸ்வரர் சுவாமிக்கு பேர். மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரம் குரு பூஜை விழா ரொம்ப சிறப்பாக நடைபெறுவாங்க.
இங்கு கோயிலுக்கு உள்ளே வந்தவுடன் தனி மண்டபத்தில் நந்தி பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் விநாயகர் சன்னதி, அதுக்கப்புறம் முன் மண்டபத்துக்கு அடுத்து கிழக்கு முகமாக சுயம்பு லிங்கமாக இங்கு சிவபெருமான் சர்க்குணலிங்கேஸ்வரராக காட்சி தர்றாரு. இங்குள்ள சிவலிங்கத்தை ராமபிரான் மணலாலே பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. ராமர் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் பொழுது ராமருடைய கை தடமானது இந்த பானத்தில் இருப்பதை இப்பவும் பார்க்க முடியும். இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னா இந்த சிவலிங்கத்துக்கு மேலே கிரீடம் அணிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த சிவலிங்கமானது ரொம்ப சிறிய அளவில் காணப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவை மூன்றுமே பெருசு. அதுக்கப்புறம் சுவாமி சன்னதியின் வலதுபுறத்தில் நித்திய கல்யாண கோலத்தோட அம்மன் தனி சன்னதியிலிருந்து கிழக்கு முகமாக காட்சி தர்றாங்க. இந்த அம்மனுக்கு முன்பாக ஏனாதி நாயனார் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள இறைவனை வந்து வழிபட்டிருக்காரு. இங்கு அம்மன் சன்னதிக்கு நேராக ஏனாதி நாயனார் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கு சிவனையும் அம்பாளையும் வழிபட்ட பின்பு சுற்று பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அம்மன் சன்னதிக்கு அருகே கன்னி மூலையில் விநாயகர் சன்னதி அமைந்திருக்கு.
அதுக்கப்புறம் பிரகாரத்தை வலம் வரும் பொழுது வீணாதார தட்சிணாமூர்த்தி சன்னதியும் தட்சிணாமூர்த்திக்கு அருகிலேயே விநாயகர் சன்னதி அமைந்திருக்கு. அப்படியே லிங்கோத்பவர், லிங்கோத்பவருக்கு நேராக வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணிய சாமி இங்கே இருக்கிறாரு. இங்கு உள்ள சுப்பிரமணியனை வாஸ்து சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கு முருகனுடைய வாகனமான மயிலானது பூமியை பார்த்தபடி இருக்கிறதுனாலையும் இந்த முருகனை வாஸ்து சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வதற்கு ஈசானத்திலிருந்து மண் எடுத்து வந்து வாஸ்து பிரச்சனைகள் நிவர்த்தி ஆவதற்கு இங்குள்ள முருகனை வந்து வழிபடுறாங்க. இங்கு முருகனுக்கு அருகிலேயே காசி விஸ்வநாதர், விசாலாட்சி தாயார் இங்கே காட்சி தர்றாங்க. அதுக்கப்புறம் வாய மூலையில் நால்வர் சன்னதியும் கஜலட்சுமி சன்னதியும் இங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவிலை கட்டிய ராஜாவான சர்க்குண பாண்டியர் சமேதர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமுகத்தில் பிரம்மா, சண்டிகேஸ்வரருக்கு முன்பாக துர்க்கை அம்மன். அப்படியே பிரகாரத்துடைய இறுதி பகுதிக்கு வரும் பொழுது அனுமனால் எடுத்து வரப்பட்ட அனுமந்த லிங்கம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே ராமருடைய பக்தரான அனுமனுடைய பக்தியை மெச்சும் விதமாக ராமரே அனுமன் கொண்டு வந்த அனுமந்த லிங்கத்தை வழிபட்ட பின்பு தான் என்னோட லிங்கத்தை வழிபடணும் அப்படின்னு ராமாயணத்தில் ராமர் சொல்லியிருக்காரு. ராமர் இங்கு மணலால் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்ட பின்பு அனுமந்த லிங்கமானது இங்கு சுவாமி சன்னதிக்கு முன்பாக இடதுபுறத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஈசானத்தில் பெரிய விக்கிரமாக காலபைரவர் இங்கே காட்சி தர்றாரு. காலபைரவருக்கு அடுத்த சன்னதியாக பாலசனீஸ்வரர் இங்கே அபயமுத்திரையோட நம்மளுக்கு அனுகிரக மூர்த்தியாக காட்சி தர்றாரு. அதற்கப்புறம் நவகிரக சன்னதி. இங்கு ஸ்ரீராமருடைய ரகுகுலத்தின் கடவுளாக பாவிக்கக்கூடிய சூரிய பகவான் இங்கு பெரிய விக்கிரகமாக இங்கே காட்சி தர்றாரு. இந்த கோவிலில் மற்ற எல்லா விக்கிரகங்களுமே ரொம்ப சிறியதாக இருக்கும். ஆனால் இங்கு சூரிய பகவான் மட்டும் பெரிய விக்கிரகமாக இங்கே காட்சி தர்றாரு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக இந்த சர்க்குணலிங்கேஸ்வரர் சிவாலயமானது அமைப்பட்டிருக்கு. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். இந்த கோவிலில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் இவை மூன்றுமே சிறந்தது. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம். இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.